தற்போது கிடைத்த மேலும் ஒரு அண்மை செய்தி. புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி அருகே வீரணம்பட்டியை சேர்ந்த கருப்பையா என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக கொலையாளியை கைது செய்யக்கோரி உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுவாமிநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுவாமிநாதன், இந்த போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டியை அருகே உள்ள வீரணம்பட்டியைச் சேர்ந்தவர் பொப்பன் என்ற சின்னராஜ். 48 வயதான இவரது மகள் வந்து 9ஆம் வகுப்பு படிக்கிறார். இந்த நிலையில வந்து இதே பகுதியைச் சேர்ந்த ராஜபெருமாள் அவருடைய மகன் வந்து முருகன் என்ற இளைஞர் வந்து தொடர்ந்து அந்த மாணவியை வந்து பள்ளிக்கு செல்லும் போதும் வரும்போதும் கிண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில இது குறித்து முருகன் கிண்டல் செய்வதாக அந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி தனது குடும்பத்தாரிடம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அந்த மாணவியின் தகப்பனார் பொப்பன் என்பவர் நேற்று மாலை வந்து அந்த பகுதியில் உள்ள வீரணம்பட்டி விளக்கு சாலையில் உள்ள ஒரு தேநீர் கடையில வச்சு இந்த முருகன் என்பவர் அழைத்து தனது மகளை கிண்டல் செய்யக்கூடாது என்று கண்டித்துள்ளார். அப்போது முருகன் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பொப்பன் கண்டிக்கும் பொழுது பொப்பனுக்கும் முருகனுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த, அதாவது மதுபோதையில் இருந்த முருகன் இதனால் ஆத்திரமடைந்து தனது வீட்டுக்கு சென்று கத்தி எடுத்துட்டு வந்து அந்த முருகன் மற்றும் அவரது நண்பர் சுரேஷ் என்பவர் இருவரும் சேர்ந்து பொப்பனை வீட்டிலிருந்து அழைத்து வந்து அந்த கத்தியை எடுத்து குத்தி கொலை செய்துள்ளார். இதனை அடுத்து உறவினர்கள் பொப்பனை மீட்டு சிகிச்சைக்காக திருமயம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தபோது அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே, அதாவது பொப்பன் வந்து ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதையடுத்து அவர் உடலை பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். கற்பகம். இதுல மேலும் பாத்தீங்கன்னா இந்த கொலையில சம்பந்தப்பட்ட இந்நிலையில வந்து அந்த முருகன் வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்ட முருகன் வந்து நேற்று இரவு இந்த காலை கைது செய்யப்பட்ட நிலையில அந்த முருகன் கூட வந்த சுரேஷ் என்ற, அதாவது முருகனோட நண்பர் வந்து அவரையும் சேர்த்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பொப்போட உறவினர்கள் வந்து இன்னைக்கு பனையப்பட்டியில புதுக்கோட்டை பொன்னமராவதி சாலையில சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து அந்த ஊரார்களும் அந்த பொப்புடைய உறவினர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முக்கியமான காரணமும் போதையும் மதுபானம் தான். இங்க 24 மணி நேரமும் மதுபானம் கிடைக்குது, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, இது தொடர்கதை ஆகிட்டு இருக்கு, இது பொப்பன் அவருடைய இறப்புக்கும் காரணம் அதுதான், இது போன்ற நிகழ்வு நடக்காம இருக்கணும். மேலும் இந்த பொப்பனை கொலை செய்த முருகன் மற்றும் சுரேஷ், அவருடைய நண்பர் சுரேஷ் இருவரையும் கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதனை அடுத்து பொன்னமராவதி டிஎஸ்பி ஜூனியர் சீசர் தலைமையில வந்து பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. கற்பகம்.
உங்கள் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுவாமிநாதன்.